ஈரோடு லோக்சபா தொகுதி அதிமுக வேட்பாளர் அசோக்குமார் சொத்து மதிப்பு 583 கோடி ரூபாய் என தெரியவந்துள்ளது. ஈரோடு கலெக்டர் அலுவலகத்தில் அசோக்குமார் நேற்று வேட்பு மனுவை தாக்கல் செய்தார். அதில் அவரது சொத்து பட்டியலை இணைத்திருந்தார். அதில் தனது கையிருப்பில் 10 லட்சம் ரூபாய், மனைவி கையிருப்பில் 5 லட்சம் ரூபாய் உள்ளதாகவும், தனது வங்கிக் கணக்கில் 6 கோடியே 99 லட்சத்து 59 ஆயிரத்து 500 ரூபாயும், மனைவியின் வங்கிக் கணக்குகளில் 3 கோடியே 83 லட்சத்து 78 ஆயிரம் ரூபாய் இருப்பு உள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் தன்னிடம் 10.1 கிலோ தங்க நகைகள், மனைவியிடம் 10.6 கிலோ தங்க நகைகள் உள்ளன. தனக்கு 526 கோடியே 53 லட்சத்து 9 ஆயிரத்து 500 ரூபாய் மதிப்பில் அசையும் சொத்து மற்றும் 56 கோடியே 95 லட்சம் ரூபாய் மதிப்பில் அசையா சொத்துக்கள் என மொத்தம் 583 கோடியே 48 லட்சத்து 9 ஆயிரத்து 500 ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மனைவிக்கு 47 கோடியே 38 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அசையும் சொத்துக்கள் மற்றும் 22 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள அசையா சொத்துக்கள் உள்ளன. மேலும் கணவன் மனைவி பெயர்களில் வாகனங்கள் இல்லை. அதேபோல் அசோக்குமார் பெயரில் 12 லட்சம் ரூபாய் கடன் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.